நல்ல சடங்கு, நல்ல பெருமைக்குரிய சடங்கு. ஆனால் பெண்ணை பெற்றவனுடைய தொல்லையே அன்றைக்குத்தான் ஆரம்பமாகிறது. என்றைக்கு பெண் பெரியவளாக தொடங்கினாலோ அன்றையிலே இருந்து அவனுக்கு மாப்பிள்ளை தேடுகிற பிரச்சனை வருகிறது. மாப்பிள்ளை தான் ஆண் பிள்ளை என்பதை உணர்வதே அன்றைக்குத்தான். ஒரு தந்தை தான் தந்தை என்பதை உணர்வதே அன்றைக்குத்தான். ஒரு தந்தையாக இருந்து தான் தன்னுடைய பெண்ணை கட்டி கொடுத்து விட வேண்டும் நல்ல இடத்திலே என்று அவன் அலைகின்றான். மேல்நாடுகளிலே அவர்களுக்கு அந்த பிரச்சனையே இல்லை. பெண்ணுக்கு மாப்பிள்ளை பெற்றோர் தேடுகிற பிரச்சனை என்பது மேல்நாடுகளிலே எங்கேயும் கிடையாது. பெண்ணே மாப்பிள்ளையை தேடிக்கொண்டு வருவாள். சமயங்களில் மாப்பிள்ளை இல்லாமலேயே பிரச்சனையோடு வருவாள். ரெண்டையும் அவன் அங்கீகரிப்பான். அவன் என்ன கருதுகிறான்? நம்முடைய நண்பர் மணியன் அவர்கள் போயிருந்தார்களாம் இந்தோனேஷியாவிலே. போயிருக்கும் போது